tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஏன் சாப்பிடும் போது பேசக்கூடாது தெரியுமா? உணவு குழாய்களுக்குள் காற்று சுவாச குழாய்களுக்கு உணவுப் பொருளோ போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் பேசிக்கொண்டே சாப்பிடக்கூடாது என்கின்றார்கள். மனித முகத்தில் மண்டையோட்டின், அதாவது கபாலத்தின் அடிப்பகுதியில் தொடங்கி குரல் வளையின் கீழ்ப்பகுதி வரை தொண்டை என்கிறது. மருத்துவம் இந்த தொண்டையை மேலும் மூன்று பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். அவை முகத்தோடு இணைந்த தொண்டை, வாயோடு இணைந்த தொண்டை, குரல் வளையோடு இணைந்த தொண்டை. வாயிலிருந்து உணவு குழாயானது தொண்டை வழியாக வயிற்றுக்கு போகிறது. அதேபோல் மூக்கிலிருந்து சுவாச குழாயும் தொண்டை வழியாக உணவு குழாயும் கடந்து நுரையீரலுக்கு போகின்றது. இது கிட்டத்தட்ட ஒரு லெவல் கிராசிங் போன்றது. சுவாச பாதையை சாலை என்று வைத்துக் கொண்டால் உணவு பாதைதான் ரயில்வே பாதை. சாலை எப்போதும் திறந்தே இருக்கும், காற்று வந்து போய்க் கொண்டிருக்கும். உணவு பாதையில் உணவு வரும்போது, அதாவது நாம் சாப்பிடும் போது சுவாச பாதை மூடிக்கொள்ளும். உணவு போனதும் மீண்டும் திறந்து கொள்ளும். இதில் எதற்கு கதவு போன்ற அமைப்பு என்றால், உணவு குழாய்க்குள் காற்றோ சுவாச குழாய்க்குள் உணவுப் பொருளோ போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் பேசிக்கொண்டே சாப்பிடக்கூடாது என்கிறார்கள். அப்படி சாப்பிடும்போது சுவாச குழாய் திறக்கும். சுவாச குழாய் திறந்தால் பேச முடியும். இப்படி திறக்கும் சுவாச குழாய்க்குள் உணவுப் பொருள் தவறாக நுழைந்து விடும். இதை வெளியேற்றும் முயற்சியில் சுவாச குழாய் உள்ளே நுழைந்த உணவை வெளியே தள்ளும். இதைத்தான் புரையேறுதல் என்கின்றார்கள். மருத்துவத்துறையில் வாட்ச்டாக் மெக்கானிசம் என்று கூறுகின்றார்கள். சிலருக்கு தூங்கும் போது புரையேறும். அசந்து தூங்கும் போது அவரையும் அறியாமல் உமிழ்நீர் வழிந்து சுவாச குழாய்க்குள் நுழைந்துவிடும். மனிதர் தூக்கத்தில் தானே செய்கின்றார் என்று சுவாச குழாய் விட்டு விடாது. உடனே அந்த உமிழ்நீரை வெளியே தள்ளும். இதைத்தான் தூக்கத்திலேயே புரையேறுதல் என்கிறார்கள். தூங்கும் போது நடக்கும் மற்றுமோர் முக்கியமான நிகழ்வு குரட்டை. விழித்திருக்கும் போது தாடை சதைகள் கெட்டியாக இருக்கும். தூங்கும் போது இந்த கெட்டித்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்துவிடும். ஆழ்ந்த தூக்கத்தில் முழுமையாக கட்டுப்பாடு இழந்து சுவாச குழாயின் மேல் விழுந்து அழுத்தும். இதனால் தடயங்கள் உண்டாகி காற்று போகும் முயற்சி தடைபடும். அப்போது ஏற்படுகிற கொர்கொர் சத்தம்தான் குரட்டை விடுதல் என்கின்றனர்.
குரட்டை விடுதல் சில சமயம் உயிருக்கே ஆபத்தாக முடியும் என்றும் கூறுகின்றார்கள் மருத்துவர்கள். குரட்டையை தடுக்க 500 வழிகள் இருப்பதாகவும் அதில் எது ஒத்து வருமோ அதன் மூலம் குரட்டையை கட்டுப்படுத்தலாம் என்றும் சொல்லுகின்றார்கள். அதிகமாக குரட்டை விடுபவர்கள் கண்டிப்பாக காது, மூக்கு, தொண்டை ஆகியவை சம்பந்தமான மருத்துவரை பார்க்க வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏன் சாப்பிடும்போது பேசக்கூடாது தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.